யாழ் ஆவரங்கால சிவன் வீதியை பிறப்பிடமாகவும் வீமன்காமம், கொழும்பு, ஃபிரனே, பிரித்தானியா, லண்டன், Canada, டொரண்டோ ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்ட கதிர்பால சுந்தரம் அவர்கள் ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமையன்று Canada வில் இறைப்பதமடைந்தார். அன்னார் புலோலியைச் சேர்ந்த திரு திருமதி வேலுப்பிள்ளை முதலியார் தம்பதிகளின் பாசமிகு பேரன், காலஞ்சென்ற கதிர்காமர் ஆவரங்காலைச் சேர்ந்த வள்ளிப்பிள்ளை தம்பதிகளின் பாசமிகு மகனும், வீமன்காமம் ராஜகம்பீர முதலியார் வம்ச செல்லையா ராஜகம்பீர முதலியார் வம்ச நாகம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலஞ்சென்ற கனகாம்பிகை அவர்களின் அன்பு கணவரும், டி ஆர் கயல்விழி யாழ்கோவன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், உசிலானந்தன் சந்திமா பிரியதர்ஷினி ஆகியோரின் அன்பு மாமனாரும், டி ஆர் ஜவனா மிதுஷனா, டி ஆர் ருக்ஷன் லூக் ஆகியோரின் பாசமிகு பேரனும், காலஞ்சென்றவர்களான சின்னத்துரை தர்மலிங்கம், ராசலிங்கம் மற்றும் செல்வபாக்கியம் பரமேஸ் குமணி ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலஞ்சென்று ராசலட்சுமி, திருஞான சம்பந்தமூர்த்தி, சிவபாத சுந்தரமூர்த்தி, குறிமூர்த்தி, நகுலாம்பிகை ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். அன்னாரின் ஆத்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்பதோடு அன்னாரின் மறைவினால் துயரிட்டிருக்கும் பிள்ளைகள், குடும்பத்தினர், உறவினர், நண்பர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் எமது ஆழ்ந்த அனுதாபங்களை யூனியன் கல்லூரி சமூகம் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். இவ்வறிவித்தலை உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் ஓ எஸ் ஏ Canada. அன்னாரின் இறுதிக்கிரியைகள் பற்றிய முழுமையான விவரம் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.